திருப்படல்கள் நான்கு ஒன்றிலிருந்து எட்டு முடியே எனக்கு நீதி அருள்கின்ற கடவுளே நான் மன்றாடும்போது எனக்கு பதில் அளித்தரலாம் நான் நெருக்கடியில் இருந்தபோது நீர் எனக்கு துணை புரிந்தே இப்போதும் எனக்கு இறங்கி என் வேண்டுதலுக்கு செவிசாய் மானிடரே எவ்வளவு காலம் எனக்குரிய மாட்சிக்கு இழுக்கை கொண்டு வருவீர்கள் எவ்வளவு காலம் வெறுமையை விரும்பி பொய்யானதை நாடி செல்வீர்கள் ஆண்டவர் என்னை தம் அன்பனாக தேர்ந்துள்ளார் நான் மற்றாடும் போது அவர் எனக்கு செவி சாய்க்கின்றார் இதை அறிந்து கொள்ளுங்கள் சினமுற்றாலும் பாவம் செய்யாதிருங்கள் படுக்கையில் உங்கள் உள்ளத்தோடு பேசி அமைதியாயிருங்கள் முறையான பலிகளை செலுத்துங்கள் ஆண்டவரை நம்புங்கள் நலமானதை எங்களுக்கு அருள யார் உள்ளர் என கேட்பவர் பலர் ஆண்டவரை எங்கள் மீது உமது முகத்தின் ஒளி வீசும்படி செய்தரலாம் தானியமும் திராட்சையும் நன்கு விளையும் காலத்தில் அடையும் மகிழ்ச்சியை விட மேலான மகிழ்ச்சியை நீர் என் உள்ளத்திற்கு அளித்தீர் இனி நான் மன அமைதியுடன் படுத்துறங்குவேன் ஏனெனில் ஆண்டவரே நான் தனிமையாயிருந்தாலும் நீரே என்னை பாதுகாப்புடன் வாழச் செய்கின்றேன்